அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான வேதியியல் பாடத்திலிருந்து அமிலங்கள் மற்றும் காரங்கள் அவைகளை பற்றியதான கோட்பாடுகளை பார்க்கவிருக்கிறோம். அந்த கோட்பாடுகளிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களையும் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இந்த அமிலம் மற்றும் காரங்கள் ஆகியவற்றை குறித்த கோட்பாடுகளிலிருந்து நாம் பிரான்ஸ்டட் லவ்ரி கான்செப்ட் மற்றும் லூயிஸ் கான்செப்ட் மற்றும் hard and soft acid base concept இவைகளை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். இப்போது நாம் முதலில் பார்க்கவிருப்பது பிரான்ஸ்டட் லவ்ரி கான்செப்ட். இந்த பிரான்ஸ்டட் லவ்ரி கான்செப்ட் என்று சொல்லப்படுவது, ஒரு அமிலமானது H+ அதாவது புரோட்டான் அயனியை கொடுக்கும். அடுத்ததாக ஒரு பேஸ் அதாவது காரம் என்பது அவ்வாறு கொடுக்கப்படுகிற புரோட்டானை H+ அயனியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் இந்த பிரான்ஸ்டட் லவ்ரி கான்செப்ட் என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக ஒரு HCl எடுத்துக்கிறோம், அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை எடுத்துக்கொள்கிறோம். இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலமானது தண்ணீருடன் நீருடன் வினைபுரியும் பொழுது அது நமக்கு ஹைட்ரோனியம் அயான் அதாவது H3O+ என்கின்ற காஞ்சுகேட் இணை அமிலத்தையும் மற்றும் குளோரைடு என்று சொல்லப்படுகிற இணை காரத்தையும் கொடுக்கிறது. இந்த இடத்தில் நாம் பயன்படுத்துகிற அந்த பேஸானது என்னவென்று சொன்னால், அதாவது காரமானது என்னவென்று சொன்னால் வாட்டர். இப்பொழுது நம்ம இதே பிரான்ஸ்டட் லவ்ரி கான்செப்டில் அடுத்த ஒரு எக்ஸாம்பிளை பார்க்க போகிறோம். அதில் அம்மோனியா பேஸாக எடுத்துக்கொள்ளுகிறோம். அடுத்ததாக நீர் மூலக்கூறை நாம் அமிலமாக எடுத்துக்கொள்கிறோம். இவை இரண்டும் வினைபுரியும் பொழுது நமக்கு அம்மோனியம் அயனி என்கின்ற ஒரு இணை அமிலமும் OH- என்று சொல்லப்படுகிற இணை காரமும் கிடைக்கிறது. இதுதான் பிரான்ஸ்டட் லவ்ரி கோட்பாடு என்று சொல்லப்படுகிறது. அதாவது அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கான பிரான்ஸ்டட் லவ்ரி கான்செப்ட் என்று சொல்லப்படுகிறது. இதில் நாம் முதல் கேள்வி பார்க்க போகிறோம். Which of the following represents a correct conjugate acid base pair according to the Bronsted Lowry concept? கீழே காணப்படுபவற்றில் எந்த இணையானது சரியான காஞ்சுகேட் ஆசிட் பேஸ் இணையாக இருக்க முடியும், அதாவது பிரான்ஸ்டட் லவ்ரி கான்செப்ட் படி அதை நாம் கண்டறிய வேண்டும்.
NH3 NH2 அப்படின்னு சொல்கிறாங்க. NH3 அப்படின்றது ஒரு காரம். இந்த காரமானது H+ அயனியை பெற்றுக்கொண்டவுடன் அது இணை அமிலமாக, அதாவது அம்மோனியம் அயனியாக மாற வேண்டும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அது அமைடு அயனியாக NH2- என்கின்ற அமைடு அயனியாக மாறுகிறது. இது ஒரு சரியான காஞ்சுகேட் ஆசிட் பேஸ் இணை அல்ல. அடுத்ததாக H2SO4 H2SO3, ஒன்று வந்து சல்ஃபியூரிக் ஆசிட், இன்னொன்று சல்ஃபியூரஸ் ஆசிட். இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சரியான காஞ்சுகேட் ஆசிட் பேஸ் பேர் கிடையாது. அடுத்ததாக நாம் H2O OH- அந்த இடத்துக்கு வரோம். இந்த H2O நீர் மூலக்கூறானது H+ அயனியை கொடுக்கும் பொழுது, அதாவது அமிலமாக செயல்படும் பொழுது அது OH- என்று சொல்லப்படுகிற இணை காரத்தை உண்டாக்கி விடுகிறது. ஆகவே இதுதான் சரியான ஒரு விடையாக இருக்கும். அடுத்ததாக நம்ம HCl ClO என்ற ஒரு இணையை எடுத்துக்கொள்ளும் பொழுது HCl என்று சொல்லப்படுகிற ஹைட்ரோகுளோரிக் அமிலமானது H+ அயனியை இழக்கும்போது அது Cl- என்று சொல்லப்படுகிற ஒரு இணை காரத்தை மட்டுமே கொடுக்க முடியும். ஆகவே டியும் நமக்கு சரியான ஒரு விடையாக இருக்காது. எனவே சி தான் நமக்கு சரியான விடை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரியாக்ஷனில் அமோனியா மற்றும் நீர் மூலக்கூறு இரண்டு ஒன்றிணைந்து அம்மோனியா மற்றும் OH- மைனஸை கொடுக்கின்றன. இதில் which of the following is the Bronsted Lowry base என்று கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ் என்று சொல்லப்படுவது H+ அயனியை தன் பக்கமாக இழுத்து கொள்ள வேண்டும். இப்போ இதில் இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நான்கு ஸ்பீஷீஸில் NH4+ ஆனது அது ஒரு அமிலமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் NH4+ அதற்கு மேல் H+ அயனியை தன் பக்கம் ஈர்க்க முடியாது. வேண்டுமென்றால் அது H+ அயனியை கொடுப்பதாக மட்டுமே இருக்கும். அடுத்ததாக OH-. இந்த OH- ஆனது சரியான பிரான்ஸ்டட் லவ்ரி பேஸாக இருக்கலாம். ஆனால் இதோ சற்றுதான் இந்த வினையானது நடந்து முடிந்திருக்கிறது. நடந்து முடிந்திருக்கிற வினையில் நமக்கு கிடைத்திருக்கிறது OH-. இந்த OH- அது ஒரு இணை காரமாகத்தான் செயல்படுகிறது தவிர அந்த இடத்தில் இந்த வினையில் பிரான்ஸ்டட் லவ்ரி பேஸாக அது செயல்படவில்லை. ஆகவே OH- நாம் இந்த இடத்துல கணக்கில் எடுக்க கூடாது.
அடுத்ததாக NH3. இந்த NH3 ammonia மூலக்கூறானது நீர் மூலக்கூறிலிருந்து H+ அயனியை பெற்றுக்கொண்டு NH4+ ஆக மாறுகிறது. ஆகவே இந்த இடத்தில் ஆப்ஷன் சி அம்மோனியா தான் சரியான பிரான்ஸ்டட் லவ்ரி காரமாக இருக்க முடியும். அடுத்ததாக H2O, அந்த நீர் மூலக்கூறை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது H2O அம்மோனியாவுடன் சேர்ந்து OH- ஆகத்தான் மாறுகிறது. அதாவது இந்த இடத்தில் H2O ஆனது அமிலமாக மட்டுமே செயல்படுகிறது. ஆகவே இதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகவே ஆப்ஷன் சி அம்மோனியா தான் நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, which of the following pairs cannot act as Bronsted acid base conjugate pair? அதாவது கீழே காணப்படுபவற்றுள் எந்த இணைகள் பிரான்ஸ்டட் ஆசிட் பேஸ் காஞ்சிகேட் இணைகளாக இருக்க முடியாது என்று கேட்கிறார்கள். HCO3 CO3 2-. HCO3- என்று சொல்லப்படுவது பைகார்பனேட் அயான், அதாவது ஹைட்ரஜன் கார்பனேட் அயான். இந்த ஹைட்ரஜன் கார்பனேட் அயான் அதனோடு இருக்கிற H பிளஸை இழக்கும்போது CO3 2- அதாவது கார்பனேட்டாக மாறுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது HCO3- அமிலமாகவும் CO3 2- conjugate காரமாகவும் இருக்கிறது. ஆகவே இது ஒரு சரியான Bronsted acid base conjugate pair எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக H3O+ H2O. இங்கேயே நம்ம பார்க்கும் பொழுது H3O+ hydronium ion தன்னிடத்தில் இருக்கிற ஒரு H பிளஸை அது கொடுத்து விடுகிறது. அப்படி அது கொடுத்து விடும் பொழுது அது நீர் மூலக்கூறாக மாறுகிறது. அல்லது நீர் மூலக்கூறானது ஒரு H பிளஸை எடுத்துக்கொண்டு அது H3O+ ஆக மாறுகிறது. ஆகவே இந்த இணையும் சரியானதொரு பிரான்ஸ்டட் ஆசிட் பேஸ் காஞ்சிகேட் பேராக இருக்கிறது. அடுத்ததாக HCl Cl- இந்த இணையிடத்தில் நாம் வருகிறோம். இந்த HCl hydrochloric அமிலமானது H பிளஸை கொடுப்பதால் Cl- என்று சொல்லப்படுகிற ஒரு காஞ்சிகேட் பேஸ் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே ஆப்ஷன் A, B, C இவைகள் மூன்றுமே சரியான அமில கார இணைகளாக உள்ளன. ஆனால் நாம் ஆப்ஷன் டிக்கு வரும்பொழுது H2 என்பது அது ஒரு சகப்பிணைப்பு மூலக்கூறு மட்டுமல்ல, அந்த சகப்பிணைப்பு மூலக்கூறானது எந்த விதமான டைபோல் மொமெண்ட்டையும் தன்னிடத்தில் வைத்திருக்கவில்லை. அதாவது அந்த H2 ஆனது H பிளஸ்ஸாவோ H மைனஸாகவோ அது தன்னகத்தை பிரிந்து கொள்ள முடியாது. ஆகவே ஆப்ஷன் டி ஆனது சரியான ஒரு பிரான்ஸ்டட் ஆசிட் பேஸ் கான்ஜுகேட் பேராக இருக்க முடியாது. அடுத்ததாக இந்த கேஸ் ஃபேஸ் ரியாக்ஷன், அதாவது நாம் இந்த இடத்துல கவனிக்கணும், கேஸ் ஃபேஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, எப்பவுமே ஒரு அமிலக்கார வினையானது நமக்கு ஏக்குவஸ் சொல்யூஷனில் தான் நடக்கணும். கேஸ் ஃபேஸ் ரியாக்ஷனில் நடக்கலாம், ஆனால் அது சரியானதொரு அமிலக்கார வினையாக இருக்காது. அதாவது நியூட்ரலைசேஷன், நடுநிலையாக்கல் வினையாக அது நமக்கு இருக்காது. இப்பொழுது நம்ம பார்க்க போகிறோம், HCl மற்றும் அம்மோனியா NH3 ஆகியவைகள் இணைந்து அம்மோனியம் குளோரைடை உருவாக்குவதாக பார்க்கிறோம். இந்த வினையானது நிச்சயமாக எளிதில் நடக்கும். What roles do HCl and NH3 play in terms of Bronsted theory? இந்த இடத்துல HCl பேஸாகவும் அம்மோனியா ஆசிடாகவும் செயல்படுகின்றன என்று சொல்கிறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு கான்செப்ட். HCl அமிலமாகவும் NH3 பேஸாகவும் ஆக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான ஒரு விடை. HCl மற்றும் NH3 இரண்டுமே அமிலங்கள் என்று சொல்கிறாங்க, தவறு. HCl மற்றும் NH3 இரண்டுமே காரங்கள் என்று சொல்கிறாங்க, அதுவும் தவறு. ஆகவே ஆப்ஷன் பி தான் சரியான ஒரு விடை. ஏனென்றால் இந்த இடத்துல HCl புரோட்டானை, அதாவது H+ அயனியை அம்மோனியாவுக்கு தருகிறது. அதே நேரத்தில் அம்மோனியா அந்த H+ அயனியை ஏற்றுக்கொண்டு அம்மோனியம் குளோரைடு என்கின்ற ஒரு அயனி சேர்மத்தை நமக்கு கொடுக்கிறது. அடுத்ததாக which of the following cannot act as Bronsted Lowry acid? அதாவது இந்த நான்கு மூலக்கூறுகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நான்கு மூலக்கூறுகளில் எது லவ்ரி பிரான்ஸ்டட் ஆசிடாக இருக்க முடியாது? அம்மோனியம் அயனி. அம்மோனியம் அயனி என்ன செய்ய முடியும்னா NH4+ அது H+ அயனி மற்றும் அம்மோனியாவை கொடுக்க முடியும். H2PO4- அதாவது இதுவும் என்ன செய்ய முடியும்னா ஒரு H+ அயனியையும் ஒரு ஹைட்ரஜன் பாஸ்பேட் அயனியையும் தர முடியும். ஆனால் CH4க்கு நாம் வரும்பொழுது, அதாவது மீத்தேன் மூலக்கூறுக்கு நாம் வரும்பொழுது, அந்த மீத்தேன் மூலக்கூறானது முற்றிலுமாக ஒரு நியூட்ரல் மூலக்கூறாக இருப்பதனால், அதாவது அதுக்கு டைபோல் மொமெண்ட்டு சுத்தமாகவே கிடையாது. அப்போ இந்த டைபோல் மொமெண்ட் அங்கே சுத்தமாகவே கிடையாது அப்படின்ற பட்சத்தில் CH4 ஆனது CH3+ அல்லது CH3- H+ H- என்ற பிரிகைக்கு அது உடன்படாது. ஆகவே ஆப்ஷன் சி வந்து ஒரு தவறான பிரான்ஸ்டட் லவ்ரி ஆசிட் என்று கணிக்கப்படுவது தவறு. அடுத்ததாக H3O+ வருகிறோம். H3O+ H+ அயனியையும் H2O மூலக்கூறையும் தர முடியும். ஆகவே ஆப்ஷன் ஏ, பி, டி இவைகள் சரியான பிரான்ஸ்டட் லவ்ரி அமிலங்களாக இருக்கும். ஆப்ஷன் சி மீத்தேன் மூலக்கூறானது சரியான பிரான்ஸ்டட் லவ்ரி அமிலமாக இருக்க முடியாது. அடுத்ததாக identify the strongest Bronsted base among the following in aqueous solution. அதாவது இந்த இடத்துல நீங்கள் கவனிக்கணும், ஏக்குவஸ் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ராங்கஸ்ட் பிரான்ஸ்டட் பேஸ், அதாவது கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு மூலக்கூறுகளில் நான்கு ஸ்பீஷிஸில் வலிமை மிகுந்த பிரான்ஸ்டட் காரம் எது? அமோனியா. அடுத்ததா ஹைட்ராக்சைடு அயனி, ஹைட்ரஜன் கார்பனேட் அயனி, Cl- chloride அயனி. இவைகளை நம்ம பார்க்கும் பொழுது ஸ்ட்ராங்கஸ்ட் பிரான்ஸ்டட் பேஸ் என்னவாக இருக்கலாம்னு சொன்னால் OH மைனஸாக தான் இருக்க முடியும். ஏன்னு சொன்னால் இங்கே காணப்படுபவற்றுள் OH மைனஸ் தான் மிகவும் அதிவேகமாக H ப்ளஸ்ஸை அது வாங்கி கொள்ளும். அதாவது காரம் என்று சொல்லப்படுவது H ப்ளஸ்ஸை வாங்கி கொள்ள வேண்டும். NH3, hydrogen carbonate, chloride இவைகளை நாம் கம்பேர் பண்ணும் பொழுது OH மைனஸ் மிகவும் உடனடியாக வாட்டர் மூலக்கூறிலிருந்து H ப்ளஸ்ஸையோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு அமிலத்திலிருந்து H ப்ளஸ்ஸையோ உடனடியாக வாங்கிக் கொள்ளும். ஆகவே ஆப்ஷன் பி ஹைட்ராக்சைடு அயனி தான் வலிமை மிகுந்த பிரான்ஸ்டட் காரமாக நீர்த்த கரைசலில் கருதப்படுகிறது. அடுத்ததாக which of the following best describes the Bronsted Lowry concept? கீழ்கண்டவற்றில் எது சரியாக பிரான்ஸ்டட் லவ்ரி கோட்பாட்டை விவரிக்கிறது? Electron pair donors and acceptors. பாருங்க, பிரான்ஸ்டட் லவ்ரி கான்செப்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எலக்ட்ரான் அப்படின்ற வார்த்தையை நம்ம எங்கேயுமே உபயோகிச்சதே கிடையாது. ஆகவே ஆப்ஷன் ஏ தவறான ஒரு கணிப்பு. அடுத்ததாக புரோட்டான் டோனர்ஸ் அண்ட் அக்செப்டார்ஸ், இதுதான் சரியாக இருக்க முடியும். இன்னும் மீதி இரண்டு இருக்கிறது, அதையும் நாம் விவாதிப்போம். நாம் முன்பே பார்த்தது போல பிரான்ஸ்டட் லவ்ரி கோட்பாட்டின்படி புரோட்டான்களை ஏற்றுக்கொள்வதும் புரோட்டான்களை கொடுப்பதும் இதுதான் ஒரு அமிலம் மற்றும் காரத்துக்கான அந்த சரியான ஒரு விளக்கம். அடுத்ததா சப்ஸ்டன்ஸ் ஃபார்மிங் கோஆர்டினேட் பாண்ட்ஸ். இந்த இடத்துல கோஆர்டினேட் பாண்ட்ஸ் என்று சொல்லப்படுவது டேட்டிவ் பாண்ட் அப்படின்னும் சொல்லப்படலாம். ஏனென்று சொன்னால் இந்த இடத்துல சப்ஸ்டன்ஸ் ஃபார்மிங் கோஆர்டினேட் பாண்ட்ஸ்ன்னு சொன்னால் இப்போ ஒரு சில அமிலங்கள் தன்னகத்தே எந்த விதமான அந்த ஆக்டெட்டை ஃபில் பண்ணக்கூடிய எலக்ட்ரான்களை வைத்திருக்காது. அதே நேரத்தில் ஒரு சில அமிலங்கள் தன்னிடத்தில் நிறைய எலக்ட்ரான்களை வைத்திருக்கும். அதாவது ஷேர் செய்வதற்காக லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்களை வைத்திருக்கும். இப்பொழுது இந்த இரண்டையும் நம்ம அருகருகே கொண்டு வரும் பொழுது இந்த எலக்ட்ரான்களானது முற்றிலுமாக இந்த எலக்ட்ரான்கள் நிறைய இருக்கிற ஸ்பீஷீஸ்லேருந்து எலக்ட்ரான்கள் கம்மியாக இருக்கிற ஸ்பீஷீஸுக்கு என்ன செய்யும்னா அவைகள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படும். அதாவது மியூச்சுவல் கோவலன்ட் பாண்டிங் ஃபார்ம் ஆகிறதுக்கு பதிலாக இந்த இடத்துல யாரேனும் ஒருவர் மட்டுமே கோவலண்ட் பிணைப்பிற்கு, சகப்பிணைப்பிற்கு எலக்ட்ரான்களை கொடுப்பாங்க. இப்படி கொடுப்பதனால உண்டாகக்கூடிய அந்த பிணைப்பு தான் கோஆர்டினேட் பாண்ட் என்று சொல்லப்படுவது. ஆகவே substance which are forming coordinate bonds என்பது சரியான பிரான்ஸ்டெட் லவ்ரி கான்செப்ட் கிடையாது. அடுத்ததாக எபிலிட்டி டு கண்டக்ட் எலக்ட்ரிசிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நாம் ஒரு சில கோட்பாடுகளை படிக்க போகிறோம். அமிலம் காரம் சம்பந்தப்பட்ட கோட்பாடுகளை படிக்க போகிறோம். அவைகள் கூட ஒரு சில வேளைகளில் நீர்த்த கரைசல்களில் எலக்ட்ரிசிட்டியை கண்டக்ட் செய்ய முடியும். ஆகவே லவ்ரி பிரான்ஸ்டெட் கோட்பாட்டுக்கு கீழ்ப்படுகிற அமில காரங்கள் மட்டுமல்ல, இன்னும் ஒரு சில கோட்பாடுகளுக்கு ஒத்துப்போகிற கீழ்ப்படுகிற அமிலம் மற்றும் காரங்கள் கூட மின்சாரத்தை கடத்தும். ஆகவே option B proton donors and acceptors, இதுதான் சரியான விடையாக இருக்கிறது. அடுத்ததாக ஒரு வேதி சமன்பாட்டை, அதாவது ஒரு அயனி சமன்பாட்டை நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கொள்கிறோம். பைசல்ஃபேட் அயனி அம்மோனியாவுடன் இணைந்து சல்ஃபேட் அயனியையும் மற்றும் அம்மோனியம் அயனியையும் கொடுக்கிறது. Which of the following are correct Bronsted acid base pairs என்று கேட்கிறார்கள். இதில் பாருங்க, H2SO4 SO4 2- மற்றும் NH3 NH4 அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது ஒரு சரியான ஒரு விடை தான். இருந்தாலும் மீதி இருக்கிற இரண்டையும் கூட பார்ப்போம். HSO4- NH4+ என்று சொல்கிறாங்க. இது சரியான ஒரு தேர்வு கிடையாது. அடுத்ததாக NH4+ HSO4- SO4 2- NH3 என்று சொல்கிறாங்க. இதுவும் சரியான ஒரு தேர்வு கிடையாது. HSO4- SO4 2- ஆக மாறுவதும் NH3 NH4+ என்கின்ற ஒரு இணை அமிலமாக மாறுவதும் தான் சரியான ஒரு பிரான்ஸ்டெட் ஆசிட் பேஸ் பேராக இருக்கிறது. இதை இன்னும் கொஞ்சம் நம்ம விளக்கமாக சொல்கிறதுன்னு சொன்னால், HSO4- H+ஐ டொனேட் செய்த பிறகு SO4 2- ஆக மாறுகிறது. அதே வேளையில் அம்மோனியாவானது அவ்வாறு HSO4- இழக்கப்பட்ட அந்த H+ஐ ஏற்றுக்கொண்டு NH4+ அம்மோனியாவாக மாறுகிறது.
ஆகவே ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒரு விடை. அடுத்ததாக பாருங்க, which of the following aqueous species can act both as Bronsted acid and Bronsted base? அதாவது இந்த மாதிரியாக ஒரு குறிப்பிட்ட ஸ்பீஷிஸ், ஒரு குறிப்பிட்ட ஒரு சேர்மமானது ஒரே நேரத்தில் பிரான்ஸ்டட் அமிலமாக மட்டுமல்ல பிரான்ஸ்டட் காரமாகவும் நேரத்துக்கு ஏற்றாற்போல் செயல்படும். சரிங்களா? இதற்கு பெயர் தான் வந்து ஆம்பிப்ரோட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஆம்பிடென்டேட் லிகாண்ட் அப்படின்னு கூட நீங்கள் கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க. அதாவது ஆம்பிடென்டேட் லிகாண்ட் அப்படின்னு சொன்னால் ஒரு ஈனியானது, ஒரு லிகாண்டானது ஒரே நேரத்தில் இரண்டு ஆக்டிவான டோனர் ஆட்டம்ஸை வச்சுருக்கோம். அந்த இரண்டு ஆக்டிவான டோனர் ஆட்டமும் ஒரே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட மைய உலோக அயனியுடன் என்ன செய்யாதுன்னா பாண்டை ஃபார்ம் பண்ணாது. ஏதாகிலும் ஒன்று தான் என்ன செய்ய முடியும்னா அந்த கோஆர்டினேஷன் பாண்டை ஃபார்ம் பண்ணும். அப்போ அந்த மாதிரியான லிகாண்டுக்கு நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் ஆம்பிடென்டேட் லிகாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது அந்த ஆம்ஃபோட்டரிக் சப்ஸ்டன்சஸ் அப்படின்னு பார்த்துருப்போம். ஆம்ஃபோட்டரிக் சப்ஸ்டன்சஸ் அப்படின்னா நேரத்துக்கு ஏற்றாற்போல் ஒரு குறிப்பிட்ட சேர்மமானது அமிலமாகவும் செயல்படும், அதே நேரத்தில் காரமாகவும் செயல்படும். அதாவது அதை நாம் அமிலம் என்று நினைத்து கொண்டு காரத்துடன் சேர்த்து நம்ம வினைபுரிய வைக்கும் பொழுது அது சால்ட்டை கொடுக்கும். அதே நேரத்தில் அதை காரம் என்று நினைத்து கொண்டு நம்ம அமிலத்தோடு கூட நாம் சேர்க்கும் பொழுது அப்பயும் அது என்ன பண்ணும், சால்ட்டை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி நேரத்துக்கு ஏற்றாற்போல் அமிலம் மற்றும் காரமாக, நேரத்துக்கு ஏற்றாற்போல் இந்த மாதிரி இரட்டைத்தன்மை, டியூவல் ப்ராப்பர்ட்டி இருக்கின்ற இந்த சேர்மங்களுக்கு நாம் முன்னாடி ஆம்ஃப் அப்படின்ற ஒரு வார்த்தையை நாம் யூஸ் பண்ணுவோம். அப்போ பாருங்க, பிரான்ஸ்டட் அமிலமானது அது ஆம்பிப்ரோட்டிக் என்பது பிரான்ஸ்டட் அமிலமாகவும் செயல்படும், பிரான்ஸ்டட் பேஸாகவும் செயல்படும். இப்போ HCl நாம் எடுத்துக்குவோம். HCl அதால் என்ன செய்ய முடியும்னா H ப்ளஸ்ஸை இழப்பதற்கு மட்டுமே முடியும். சரிங்களா? அதாவது அது வந்து வெறும் அது வந்து பிரான்ஸ்டட் அமிலமாக மட்டும்தான் கருதப்பட முடியும். NH4+ இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒன்ஸு H ப்ளஸ்ஸை இழந்தது தான். திரும்ப என்ன செய்யலாம்னா H ப்ளஸ்ஸை எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் H2PO4- அங்கே வந்தீங்கன்னா இப்போ பாருங்கள், H2PO4- என்ன செய்யலாம்னு சொன்னால் H ப்ளஸ்ஸை லூஸ் பண்ணலாம். H ப்ளஸ்ஸை லூஸ் பண்ணும்பொழுது HPO4 2- ஆக மாறலாம். அதே வேளையில் இந்த H2PO4- ஆனது ஒரு H ப்ளஸ்ஸை ஏற்றுக்கொண்டு அது H3PO4 அப்படியாகவும் அது மாற முடியும். அப்போ ஒரே நேரத்தில் அது it loses H plus. H ப்ளஸ்ஸை இழக்கவும் செய்கிறது, அதே நேரத்தில் H ப்ளஸ்ஸை ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறது. ஆகவே ஆப்ஷன் சி ஆனது சரியான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது, ஒரு விடையாக இருக்கிறது. இப்போ நம்ம சிஎல்க்கு வரோம். Cl- ஆனது H ப்ளஸ்ஸை ஏற்றுக்கொள்ளும், அவ்வளவுதான். இப்போ இதில் நாம் வேறு எந்த ஆல்ட்ரேஷனும் செய்ய முடியாது. NH4 ப்ளஸ்லையும் அப்படி தான், அது H ப்ளஸ்ஸை இழக்க முடியும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேறு ஃபர்தர் எந்த ஆல்ட்ரேஷனும் அதில் செய்ய முடியாது. HCl once H ப்ளஸ்ஸை இழக்கணும், அதுக்கப்புறம் வேறு எந்த ஆல்ட்ரேஷனும் அதில் கிடையாது. பட் H2PO4- மட்டும் இரட்டை தன்மையுடன் செயல்படும். ஆகவே இந்த கீழ்கண்ட நான்கு சேர்மங்களுக்குள் H2PO4- தான் சரியானதொரு விடையாக இருக்கிறது. இந்த கேள்வியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், which of the following correctly lists increasing basic strength in water according to the Bronsted-Lowry concept? இங்கே பாருங்க, நமக்கு Cl- கொடுத்துருக்குறாங்க, அடுத்ததாக H2O கொடுத்துருக்குறாங்க, அம்மோனியா கொடுத்துருக்குறாங்க, OH- கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எதனுடைய பேசிக் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும், எதனுடைய பேசிக் ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், Cl- என்று சொல்லப்படுவது எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்கணும். Cl- நமக்கு HCl இருந்து கிடைக்குது. HCl அயனியாக்கம் பெறும் பொழுது H ப்ளஸை கொடுக்குறது, Cl- கொடுக்குறது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் HCl வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆசிட்னு தெரியும். ஏன் ஸ்ட்ராங்கான ஆசிட்னு சொன்னால் அது நமக்கு முழுவதுமாக H plus என்ன பண்ணிடுது, கொடுத்துருது. அப்போ H ப்ளஸ்ஸை அது கொடுக்குதுன்னா என்ன காரணம்? அது கூட இருக்கிற Cl- H ப்ளஸ்ஸை தன்னுடனே வைத்திருப்பதற்கு விருப்பமில்லை, அதாவது வாங்கி கொள்வதற்கு விருப்பமில்லை அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது Cl- ஒரு நல்ல பேஸாக அந்த இடத்துல செயல்பட முடியலை. நல்ல பேஸ்னா என்ன பண்ணணும்? H ப்ளஸ்ஸை வாங்கிக்கணும், அது தன்னகத்தே வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ Cl- தன்னகத்தே H ப்ளஸ்ஸை வைத்துக்கொள்ள முடியாததுனால தான் அது என்ன செய்யுதுன்னா HCl ஒரு வலிமை நிறைந்த ஒரு அமிலமாக செயல்படுகிறது. அப்போ HCl நம்ம ஸ்ட்ராங் ஆசிட்னு சொல்கிறோம்னா அது நமக்கு உண்டாக்கி கொடுக்குற அந்த Cl- weak conjugate base என்ன நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் பாருங்க, இதுவே வாட்டரை எடுத்துக்கிறோம், அம்மோனியாவை எடுத்துக்கிறோம், OH- எடுத்துக்கிறோம். இவங்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் அவ்வளவு எளிதில் H ப்ளஸ்ஸை விட்டுற மாட்டாங்க. ஆனால் HCl தான் என்ன பண்ணும், HCl உடனே விட்டுரும். ஸோ Cl- தான் இருக்கிறதுலே ரொம்ப வீக்கான பேஸ். இப்போ அடுத்ததாக இந்த 4 பேரில் வேறு யாருமே நமக்கு வீக்கான பேஸ் வந்து கிடையவே கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னால் அந்த ஏவையை நாம் ஆப்ஷனாக எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் OH- என்பது தான் நீங்கள் அடிக்கடி நீங்கள் சின்ன கிளாஸ்லேருந்து பார்த்துக்கிட்டு வர ஒரு விஷயம். OH- வந்து மிகவும் அதிகமான வலிமை நிறைந்த ஒரு காரமாக காணப்படுகிறது. ஆகவே இந்த 4 பேரில் இருக்கிறதுலேயே Cl- தான் வலிமை குறைந்த பிரான்ஸ்டெட் காரமாக இருக்கிறது. OH- ஆனது வலிமை நிறைந்த காரமாக இருக்கிறது. இதுவரைக்கும் நாம் லவ்ரி பிரான்ஸ்டெட் கான்செப்டிலிருந்து பார்த்தோம், அமில கார கோட்பாடுகளை பார்த்தோம். அடுத்த எபிசோடில் நாம் லூவிஸ் கோட்பாட்டிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களை நாம் பார்க்க போகிறோம். மீண்டும் நம்ம அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.